இங்கே எதுனா இங்கே டிரான்ஸ்போர்ட்லாம் எங்கே மேடம்? இங்கே வண்டி
அது வெளியே போகணும் சார். 5 கிலோமீட்டர் பக்கம் வரும்னு நினைக்கிறேன்.
5 கிலோமீட்டரா? இல்லை மேடம், இந்த ஏரியாலேயே ஒரு ரெண்டே ரெண்டு கடை மட்டும் தான் இருக்குது. ஒரு பால் கடை, அங்கே ஒரு பாவாடை கடை, ஒரு பாவாடை கடை.
எது?
எனக்கு வந்து ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க மேடம்.
சொல்லுங்கள்
என்னோட மணி வந்து நான் உங்களுக்கு ஒரு 5000 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் எனக்கு அதை வித்ட்ரா மட்டும் கொஞ்சம் பண்ணி கொடுத்துருங்க மேடம்.
சார். சென்ட் பண்ணுங்க. நான் எனக்கு அமௌண்ட் வந்துடுச்சுன்னா நான் எடுத்து கொடுக்குறேன்.
சரி, சூப்பர் மேடம்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஆ மேடம் வந்துச்சு. ஐயோ, ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு மேடம். மெசேஜ் வந்துருக்குங்களா
மெசேஜ் வந்திருக்கு சார். வெயிட் பண்ணுங்க, நான் பேலன்ஸ் செக் பண்ணிக்கிறேன்
மேடம்? அதெல்லாம் எதுக்கு மேடம் செக் பண்ண?
சார்.
கேஷ் எடுத்து கொடுங்க மேடம். இல்லை இல்லை, எப்படி நான் அதை அப்ரோச் பண்ணுறதுனே தெரியல மேடம். என்ன மேடம் வந்து ஒன்று டீசெண்டாக பேசுனீங்க, காசு வந்து வேறு மாதிரி பேசுகிறீங்க
என்ன சார், உங்களை பார்த்தாவே ஒரு சைஸாக இருக்குது. வாய் மட்டும் இவ்வளோ நீளமாக இருக்குது. வரும்போது எதுவுமே கொண்டு வரது கிடையாது
மேடம். என்ன மேடம் திட்டு பையன் மாதிரி ஆகுது என்ன பார்த்தா, திட்டு பையன் மாதிரி ஆகுது என்ன பார்த்தா.
தாவா ஓரத்தில் கஞ்சா அடிக்கிற மாதிரியே இருக்கிற காலத்து கீழே வை.
ஹாய் கைஸ், நம்ம நாகை 360 மென்ஸ் ஓபன் பண்ணி இதோட 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. நம்ம அதோட அப்ப ஆனுவல் டேவா இப்ப நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று கொடுக்க போறோம். டோட்டலா பர்மனன்ட் ஆஃபர் நமக்கு உங்களுக்காக நம்ம கொடுக்க போறோம். சோ நாகை 360 மென்ஸ் விசிட் பண்ணுங்க. கலெக்ஷன்லாம் சும்மா வேற லெவல்ல போட்டிருக்கோம். சோ நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்க கூகுள்ல நாகை 360 மென்ஸ் காரைக்கால் டைப் பண்ணாலே போதும், உங்களுக்கு லொகேஷன்ல கொண்டு வந்து விட்டுரும். சோ நாகை 360 மென்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. ஆஃபர்ல கலெக்ஷன் அள்ளிட்டு போங்க.
ஐயோ, இது ஒன்று இது.
யார் அவன் ஷேவிங் பண்ண குரங்கு மாதிரி உட்காந்துருக்கான்?
மேடம் மேடம் உங்ககிட்ட இந்த சார்ஜர் இருக்குங்களா மேடம்? பட்டை பின்னு
சார். கொண்டு வரல சார்.
இங்கே எங்கே மேடம்? ஃபுல்லாக சுற்றி காடு, ஃபுல்லாக சுற்றி காடாக இருக்குது மேடம். இங்கே மேடம், இங்கே எங்கன்னா மணி ட்ரான்ஸ்ஃபர் எங்கன்னா பண்ணுவாங்க நியர்பையில்?
அது தெரில சார், அது எப்படின்னு தெரில.
நீங்கள் எந்த ஊருங்களா?
ஆ, ஊரு தான்.
இல்லை தெரில மட்டும்தான் நிறைய சொல்கிறீங்க.
இல்லை, அது தெரில, அது தெரியல சார். அது
இல்லை மேடம், இந்த ஏரியாலேயே ஒரு ரெண்டே ரெண்டு கடை மட்டும் தான் இருக்குது. ஒரு பால் கடை, அங்கே ஒரு பாவாடை கடை, ஒரு பாவாடை கடை. வேறு எங்கே போய் நான் சார்ஜர் கேட்கறது? எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு டென்ஷன் ஆகுது மேடம். எனக்கு
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
கடையில் ஏதாவது கேட்டு பாருங்க சார். கடையில் ஒர்க் அதை நீங்கள் சொன்னீங்களா, அந்த கடையில் ஏதாவது ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட கேட்டு பாருங்க.
எங்கே மேடம், எங்கே கடை இருக்குது? எங்கே மேடம்? அவர் பாவாடை விற்கிற ஒரு பாவாடை தான் மேடம் கொடுப்பாரு எங்களுக்கு. இல்லை மேடம், என்னன்னா இப்போ நான் ஒரு கடையில் போயிட்டு ஒரு வாட்டர் can வாங்கிட்டு ஜிபே பண்ணால் கூட நெட் ஆன் பண்ணும்போது அந்த 1% தான் மேடம் இருக்குது. தெரியுங்களா? தெரியுதுங்களா?
ஆ
ஆஃப் ஆகிடும் மேடம். அதான் பெரிய மேஜர் இஷ்யூவே எனக்கு. என்ன பண்ணுறது, தலை வலிக்குது எனக்கு.
எனக்கு கீழே நிறைய மாத்திரை கட்சிக்குது, வா உனக்கு தரேன்.
கூட இருக்கணும், செருப்பால் அடிக்கணும். எடுத்துகிட்டு வந்து டொக்கு காட்டில் குக் கிராமம் இங்கெல்லாம் எப்படி தான் இருக்கிறீங்களா நீங்கள்? Madam, if you don't mind, எனக்கு வந்து ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க மேடம்.
சொல்லுங்க.
நான் வந்து உங்களுக்கு என்னோட மணி வந்து நான் உங்களுக்கு ஒரு 5000 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் எனக்கு வித்ட்ரா மட்டும் கொஞ்சம் பண்ணி கொடுத்துருங்க மேடம். மொபைல் ஆஃப் ஆகிடும் மேடம். மேடம் யோசிக்காதீங்க மேடம். என்ன மேடம் இந்த மாதிரி யோசிச்சு நிற்கிறீங்க நீங்கள்?
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையேடா.
இல்ல, நீங்க வேற யார்கிட்ட கேட்டு பாருங்களேன்.
யார் மேடம் இங்கே யாருமே இல்லையே மேடம். எல்லாம் மூஞ்சி எப்படி வச்சுருக்கிறாங்க பாருங்க, ரேஷன் கடையில் வேலை செய்கிற மாதிரி. நீங்கள் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
நீங்க இப்படி பேசினா யாரு சார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க?
இல்லை மேடம், அவங்க கிட்ட போனாலே அப்படியே உருன்னு வச்சுருக்கிறாங்க மேடம்.
மூஞ்ச பத்தியா புடிங்கி விட்ட பல்பு மாதிரி போடா.
சரி, சென்ட் பண்ணுங்க. நான் எனக்கு அமௌண்ட் வந்துடுச்சுன்னா நான் எடுத்து கொடுக்குறேன் உங்களுக்கு.
சரி, சூப்பர் மேடம். ஆ okay madam.
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
மேடம் உங்கள் நம்பர் சொல்லுங்கள் மேடம்.
97 9.
97 ஆ மேடம் வந்துச்சு. ஐயோ ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு மேடம். சே, இதான் சொன்னேன் நான். நல்ல வேளை உங்களுக்கு அனுப்பிட்டேன் 5000 ரூபாய். அப்பாடா,
சார் எனக்கு மெசேஜ் எதுவும் வரலையே.
மெசேஜ் வந்திருக்கு பாருங்க மேடம். நீங்கள் ஓப்பன் பண்ணுங்களேன். 6568ல முடியும் என் நம்பரு. ஆ மெசேஜ் வந்திருக்குங்களா
மெசேஜ் வந்திருக்கு சார். வெயிட் பண்ணுங்க, நான் பேலன்ஸ் செக் பண்ணிட்டு.
மேடம்? அதெல்லாம் எதுக்கு மேடம் செக் பண்ண?
சார்
கேஷ் எடுத்து கொடுங்க மேடம், டைம் ஆகுது மேடம்.
மெசேஜ் வந்தது ஓகே, அது எனக்கு எங்கே கிரெடிட் ஆகணும்ல, வந்தால் தானே நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்க முடியும்.
மேடம் இல்லை மேடம், திட்டு பையன் மாதிரி இருக்குது என்ன பார்த்தா.
தாவா ஓரத்தில் கஞ்சா அடிக்கிற மாதிரியே இருக்கிற.
பாண்டிச்சேரியிலேருந்து உங்களை ஏமாத்துறோமா மேடம்? நீங்கள் அங்கே பாண்டிச்சேரி வரீங்களே, உங்களை நாங்கள் ஏமாத்துறோமா?
சார் உங்களுக்கு நீங்கள் அக்கௌண்ட் போட்டுட்டேன்னு சொல்கிறீங்க சார், அக்கௌண்ட்டில் போட்டிருக்கேன்னு சொல்கிறீங்க.
என்ன மேடம் நீங்கள் கொஞ்சம் நல்லா கலராக வெள்ளையாகிறீங்க, எதுவும் பொய்லாம் சொல்ல மாட்டீங்கன்னு நினச்சா.
செக் பண்ணுறேன் சார், செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இல்லை மேடம், ரொம்ப பேடாக இருக்குது மேடம். இல்லை இல்லை, எப்படி நான் அதை அப்ரோச் பண்ணுறதுன்னே தெரியல மேடம். என்ன மேடம் வந்து ஒன்று டீசெண்டாக பேசுனீங்க, காசு வந்து வேறு மாதிரி பேசுகிறீங்க.
செக் பண்ணுறேன் சார், செக் பண்ணிவிட்டு நான் எடுத்து கொடுக்குறேன் உங்களுக்கு.
என்னத்த பண்ணுறீங்க?
நான் வந்துச்சுன்னா எனக்கு உங்கள் காசு எனக்கு தேவையில்ல.
பண்ணுங்க. மெசேஜ் வந்திருக்கு, நான் அனுப்பியிருக்கேன். நான் மறுபடியும் மறுபடியும் வம்பு பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க.
ஓகே, மெசேஜ் வரும், சில பேருக்கு வரதுக்கு லேட் ஆகும்ல, நான் அதை வெயிட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணீங்கல்ல, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இல்லைன்னா 5 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து போகணும், போகிறீங்களா?
என்ன மேடம் மிரட்டுற மாதிரி பேசுறீங்க நீங்கள்?
அப்போ நீங்கள் என்கிட்ட மிரட்டின மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
நீங்கள் மிரட்டுறீங்க இப்போ என்ன நீங்கள்?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
எனக்கு அக்கௌண்ட்ல வந்துச்சுன்னா உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன்
இல்லை மேடம், நீங்கள் அக்கௌண்ட் செக் பண்ணீங்கன்னா ரெண்டுமே எப்பவுமே சர்வர் வந்து எரராக தான் இருக்கும். அது நீங்கள் எப்படி எத்தனை வாட்டி உங்களுக்கு சர்வர் நல்லா கரெக்டாக வந்திருக்கு?
சார். வெயிட் பண்ணுங்க, உங்கள் மொபைல் கொடுங்க ஒருக்கா.
மொபைல் ஆஃப் ஆயிடுச்சு மேடம். என்ன மேடம், என்னத்துக்கு மேடம் மொபைலு?
என் கையில் ஒரு வாட்டி கொடுங்க, மொபைல் ஒரு வாட்டி கொடுங்க சார்.
என்ன நீங்கள் மொபைல் வச்சுப்பீங்களா? நீங்கள் மொபைல் வச்சுன்னு காசு கொடுப்பீங்களா? சேட்டானாச்சியா நீங்கள்? சேட்டுக்காரா நீங்கள்? எதுக்கு மேடம் மொபைல் ஆஃப் ஆயிடுச்சு சொன்னேன், எல்லாமே தெளிவாக புரிய வச்சேன். 1% தான் இருக்குதுன்னு. பேலன்ஸ் எல்லாம் பார்த்துங்க மேடம். பவர் பட்டன் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் சட்டு புட்டு.
அது எப்படி சார் உங்கள் ஃபோனை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, என் ஃபோனை நீங்கள் அப்படி வாங்குறீங்க? நீங்கள்
மேடம் டென்ஷன் ஆக்கி நிற்கிறீங்க மேடம். நான் பயங்கரமான டென்ஷனான பார்ட்டி. நான் டெய்லி 2 குடம் தண்ணி தள்ள ஊற்றிக்கிறேன் நான், கூல் ஆகணும்னு. சம்மர் சீசன் வேற இப்போ, அதிகமாக டென்ஷன் ஆகாதீங்க என்ன. நீங்கள் சட்டு புட்டு நெத்து கொடுங்க
அதெல்லாம் தட்ட முடியாது.
மேடம். ரொம்ப கெத்து காட்டுறீங்க மேடம். நீங்கள் உங்கள் ஏரியாவில் வந்துக்கிறோம் நாங்கள்.
சார் உங்க போனை ஒரு வாட்டி கொடுங்கன்னு தான் கேட்டுட்டு இருக்கேன்.
யார் என்ன மேடம் ஃபோனு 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 ஃபோனுன்றீங்கப்பா? கொடுக்குறேன் மேடம், ஃபோனை கொடுக்குறேன்.
சுவிட்ச் ஆஃப் ஆன போனை வச்சு என்ன பண்ண போறீங்க? அதை ஒரு வாட்டி கொடுங்க.
அதை நீங்க என்ன பண்ண போறீங்க அதை வச்சுன்னு?
சுவிட்ச் ஆஃப் ஆச்சான்னு எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுங்க.
உங்க முன்னாடி தானே ஆச்சு.
நான் பார்க்கலையே, நான் பார்க்கல, கொடுங்க.
ஏம்மா என்னம்மா நீ என்னத்துக்கு நீங்க ஃபோன் சும்மா சும்மா கேட்டுன்னு இருக்கிறீங்க? அது ஆஃப் ஆயிடுச்சு, அவ்வளோ விடுங்க, நோண்டாதீங்க என்ன. சீக்கிரம் மேடம், மேடம் காசு எடுத்து கொடுங்க மேடம். 5000 ருபீஸ் அது ஒரு மாசத்து எங்களுடைய சேலரி, அது கொடுங்க.
உங்க போனை ஒரு வாட்டி கொடுங்க.
ஃபோன்லாம் தர முடியாது மேடம், ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு, சும்மா ரோதனை குத்துன்னு இருக்காதீங்க. காசை கொடுங்க, நான் ஃபங்க்ஷனுக்கு போகணும். பார்ட்டி மோட் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, சீக்கிரம்.
நீங்க ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஒன்னே என் ஃபோன்ல செக் பண்றேன், என்னோட அமௌண்ட் வந்திருக்கான்னு பாக்குறேன்.
நீங்க வந்து மெசேஜ் அனுப்பிட்டேன்னு சொல்றேன்.
இல்ல உங்க போனை கொடுங்க, நான் செக் பண்றேன். இல்ல தேர்ட் ஆப்ஷன் ஒண்ணு இருக்கு, வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போகலாம்.
ஐயோ போலீஸ் ஸ்டேஷனா?
அவங்க கிட்ட கேட்டுக்கலாம், இதோட கிளியர் பண்ணிக்கலாம்.
என்னங்க எல்லாம் என்ன போலீஸ்லாம் பயந்துருவோமா நாங்க?
வாங்க வாங்க.
நாங்கெல்லாம் சுனாமிலேயே சும்மிங்க போடுறவங்க.
நாங்க பார்க்காத போலீஸா கோர்ட்டா?
நீங்க ரெண்டு கடை தான் ஷாப் தான் இருக்குன்னு செக் பண்ணீங்களா? நடுவுல போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னு பாத்தீங்களா?
மேடம் நீங்க என்ன மேடம், நீங்க என்ன உங்க ஊருக்கு வந்திருக்கிறோம், நீங்க போலீஸை மிரட்டுறீ, போலீஸ் வச்சு மிரட்டுவீங்களா?
உங்களுக்கு காசு வேணுமா வேண்டாமா? காசு வேணுமா வேண்டாமா?
காசு வேணும் தான் நீங்க அதெல்லாம் நீங்க சும்மா நம்ம டென்ஷன் ஆக்கினுக்காதீங்க நீங்க.
வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போலாம். என்ன சார் உங்களை பார்த்தாவே ஒரு சைஸா இருக்கு, வாய் மட்டும் இவ்வளவு நீளமா இருக்கு, வரும்போது எதுவுமே கொண்டு வரது கிடையாது.
மேடம் என்ன மேடம் திட்டு பையன் மாதிரி ஆகுது என்ன பார்த்தா?
பார்த்தா அப்படிதான் இருக்கு,
ஆஹா நீங்க ஓவர் கோட்லாம் போட்டு பில்லா நயன்தாரா மாதிரி உக்காந்துக்கிறீங்க.
பார்த்தா அப்படிதான் இருக்கு. எதுவுமே செக் பண்ண விட மாட்டேங்கிறீங்க.
உங்ககிட்ட வந்து கேட்டேன் தெரியுங்களா? அடிக்கணும் என்ன செருப்பாலேயே டப்பார் டப்பார்னு.
எடுத்து அடிங்க, எடுத்து அடிங்க. ஃபர்ஸ்ட் கிடையாது.
ஜிம்முக்கு போறதெல்லாம் நின்ட்டேன் நான். இப்போ நான் ஃபர்ஸ்ட் மாதிரி போயிருந்தேன்னு வச்சுக்கோங்க, அவள் தான்
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
சும்மா வைலண்டாக வந்துடுவேன், தலையெல்லாம் புட்டு போட்டுருவேன் நான் அப்படி.
மத்தவங்களை பேச விடாம நீங்களே பேசிட்டு இருக்கறனால உங்களுக்கு சைடுல கரெக்டா இருக்குன்னு நினைக்காதுங்க.
மேடம் இப்போ என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கூப்பிடுறீங்களா? நீங்க போய் தான் பாருங்க, நீங்க போய் தான் பாருங்களேன் போலீஸ் ஸ்டேஷன். ஆ ஆ வாங்க, நீங்க வாங்க, மறுபடியும் வந்து ஏறுங்க பார்க்கலாம்.
வாங்க
எவ்வளவு பெரிய டாஸ்க் இது, அது மாதிரி தான் இருக்குது நீங்க பண்ற டாஸ்க்கு. இப்போ நாங்க நீங்க துட்டு கொடுக்குறீங்களா இல்லையா நீங்க?
வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் எடுத்துறேன் வாங்க.
ஐயோ ஃபுல்லா எப்போ பாரு நீங்க போலீஸுக்கு போகலாம் போலீஸுக்கு போகலான்னு கூப்பிட்டுக்கிறீங்க.
பார்த்தாவே ஒரு மாதிரி இருக்கு உங்களுக்கு.
துட்டு கொடுங்க, காசு கொடுங்க, காசு கொடுங்க, கிளம்புறோம்.
எதுக்கு அதை வச்சிருக்கிற அந்த மாதிரி என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க?
ஏங்க இப்போ உங்க கண்ணு முன்னாடி தானே அனுப்புறேன் நான்.
எங்க வரலங்க, வந்தா தானே எடுத்து கொடுக்க முடியும்.
நான் போலீஸுன்றீங்க, ஆள் வச்சு அடிப்பேன்றீங்க.
யோ என்ன போங்காரு இது? நீ தானே காசு தரணும், அச்சா திருப்பி அடி பண்ற.
நீங்க கொடுங்க மேடம். நீங்க அப்போ 3000 2000 கொடுங்க மேடம். எதுவுமே இல்லை மேடம் கையில, ஃபுல்லா வாஷ் அவுட் பண்ணிட்டு ஏமாத்தி.
எப்படிங்க சொன்னதே பேசிட்டு இருக்கீங்க? அது சொல்றது சொன்னதா
மேடம் இப்போ 3000 எடுத்துங்கன்னு சொல்லிட்டேன்ல, 2000 கொடுங்க.
இதுல இருந்தே தெரியுது நீங்க செய்யறது அவ்வளவுமே ஃப்ராடு வேலைன்னு.
என்ன தெரியுது? ஃப்ராடா?
ஆமா, அது யாரு ஒரு ஆளுக்கு உங்க அப்பா பேர் எனக்கு என்ன தெரியும்?
எங்க அப்பா பேர் என்ன தெரியுமா?
நீங்க அப்படி எப்படி சும்மா ஒருத்தங்களுக்கு காசு கொடுப்பீங்க?
தெரியாது இல்ல. எங்க அம்மா பேர் என்ன தெரியுமா?
அது எதுக்கு எனக்கு? என்ன ஒரு கல்யாண இதை பார்த்துட்டு இருக்கேன்.
அவங்களும் ஓஹோ, அவங்களும் எவ்வளோ கௌரவமாக வாழ்ந்துருக்கிறாங்க தெரியுமா அந்த சொசைட்டியில்.
அவங்க அங்க இருக்கட்டும். இப்ப நீங்க இங்க வந்திருந்த பிரச்சனையை பேசுங்க ஃபர்ஸ்ட்.
நீங்கள் முதல்ல அப்போ 4000 எடுத்துன்னு 1000 ருபீஸ்னா கொடுத்துட்டு போங்க. இப்போ நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுற டைம் ஆயிடுச்சு, டென்ஷன் ஆகாதீங்க.
கீழ்ப்பாக்கத்துக்கு போக வேண்டியதெல்லாம் இங்க வந்து உட்கார்ந்துட்டு ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்கு?
மேடம் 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 1000 ருபீஸ் கொடுங்க.
அவ அவன் வீட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனை இங்க வந்து நிம்மதியா இருக்கலாம்னாக்க
நீங்கள் 4000 ருபீஸ் எடுத்துன்னு போங்க.
ஒரு 1500 குடியா.
4000 எடுத்துங்க மேடம்.
வா, இங்க இருந்து அங்க வரைக்கும் நீளும் போல இருக்கு, ஊர் வரைக்கும், பாண்டிச்சேரி வரைக்கும்.
ஆமாம் மேடம், காலைல துணி துவைக்கும் போது நீளம் பட்டுச்சு, அதான் ஒரே நீளமாகுது.
சரி கிளம்புங்க, வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போகலாம்.
ஏன் கிளம்பணும்? 200 ரூபா கொடு, 200 ரூபா கொடு, அப்போ தான் வருவேன்.
போலீஸ் ஸ்டேஷன் வாங்க. அதுக்கு அந்த வெளியே போய் உட்காந்து பிச்சை கேட்கலாம் உங்களுக்கு. அந்த வெளியே போய் உட்காந்து பிச்சை கேட்கலாம் உங்களுக்கு.
இல்லை இல்லை இல்லை, 200 ரூபா. இப்போ 5000 ரூபாயிலேருந்து 200 ரூபா இறங்கி வந்துட்டேன்ல, இதுக்கு தான் அந்த அதுப்பு போயிடுச்சுல்ல. இந்த வெள்ளை பொண்ணு, இந்த நீ ரொம்ப கீர்த்தனம் பூச்சின்னு அழிஞ்சுன்னு நீ பார்த்துக்க. நீ யார்? ஹலோ ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, இந்த யாருக்கு ஃபோன் பண்ணுறீங்க நீங்கள் முதல்ல சொல்லுங்க.
இருங்க இருங்க, உங்களுக்கு 5000 ரூபாவை நான் தரேன், உங்களுக்கு எடுத்து நான் தரேன். உங்க மாமாக்கு.
எங்கள் மாமாக்கா?
ம் இருக்கு.
எங்கள் மாமா நம்பர் உங்ககிட்ட இருக்குதுங்களா?
Hello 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 sir, sir hello sir.
madam payment வேணாம் madam. Madam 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 madam, ஏன் மேடம் இது மாதிரி பண்ணுகிறீங்க நீங்கள்?
இப்போ எதுக்கு இதை கட் பண்ணீங்க?
மேடம் எதுவும் இல்லை, ஒரு டிவி சேனல், ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்காங்க பாருங்க.
ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை மேடம், ஒரு அவேர்னஸ்க்காக தான் இது பண்ணது.
சரி என்கிட்ட ஓகே, ஒரு எதுவுமே தெரியாம ஒருத்தவங்க வந்து உட்காந்து அவங்க கிட்ட கேட்டாங்கன்னா அவங்க அக்கௌண்ட்ல இருக்கிறது உங்களுக்கு வந்துருமேங்க.
ஆ
அவங்க அப்படியே போட்டு விட்டுருவாங்களே.
இல்லை மேடம், அதனால தான் நம்ம சொசைட்டியில் இந்த மாதிரி ஸ்கேம்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஆமாம் தானே?
அது ஒன்று.
என்னதான் நம்மளுக்கு மெசேஜில் ஒரு கன்ஃபர்மேஷன் வந்தாலும் நம்ம பேலன்ஸை வந்து நம்ம செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக தான் நான் உங்களுக்கு கொடுக்கணும். அது சின்ன ஒரு அவேர்னஸ்க்காக தான் பண்ணோம். பாண்டிச்சேரிலாம் இல்லை மேடம், நானும் இந்த லோக்கல் ஏரியா தான் மேடம்.
நாங்கள் ஒர்க்கிங் உமன்ஸ் தான் சார், அதனால எங்களுக்கு அதோட டீட்டெயில்ஸ் மேக்ஸிமம் ஓரளவுக்கு தெரியும்.
இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த கண்டென்ட்டு, இந்த ப்ராங்க் வந்து நிஜமாவே கண்டிப்பாக சொசைட்டிக்கு ரொம்ப தேவையான விஷயம்.
ஆனா பாவங்களுக்கு அது கூட தெரிய மாட்டேங்குது.
ரொம்ப நம்ம அலர்ட்டாக இருக்கணும் அந்த ஸ்கேம்லேருந்து. ஓகே, ரொம்ப thanks madam.
Okay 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 hi.
உங்கள் சேனலுக்கு ஒரு ஹாய் சொல்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் நிறைய போடுங்க.